Ennore முகத்துவாரம் பகுதியில் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணி ஐந்தாவது நாளாக நடைபெற்றது. 150 படகுகளில் 600க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், கடலில் கலந்த எண்ணெய் அகற்றும் பணி ஐந்தாவது நாளாக நடைபெற்றிருக்கிறது. இதுவரை எத்தனை சதவீதம் எண்ணெய் படலமானது அகற்றப்பட்டிருக்கிறது? முழுமையாக அகற்ற எவ்வளவு நாட்கள் தேவைப்படும்? அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம். மிக்ஜாம் புயலானது சென்னை மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தன. குறிப்பாக சென்னையில் பொறுத்த வரைக்கும் வெள்ள நீர் சூழ்ந்திருந்தது. சில இடங்களில் வெள்ள நீரோடு சேர்த்து கழிவு நீர்களும் கலந்து வந்தன. அதையெல்லாம் சரி செய்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வரக்கூடிய சூழல்ல வெள்ள நீரில் இங்கே இருக்கக்கூடிய தனியார் அதாவது எண்ணெய் நிறுவனமானது வெள்ள நீரோடு கலந்து அவங்களோட எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டுட்டாங்க. இதனால இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பெரும் அளவில் பாதிப்புக்கு உள்ளாயிருந்திருந்தாங்க. அதாவது கடலோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட படகுகளில் இந்த எண்ணெய் கழிவானது சூழ்ந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள எண்ணெய் நீரானது சூழ்ந்து அங்கு சுத்தம் செய்ய முடியாத சூழலும் நம்மால் பார்க்க முடிஞ்சது. இதனை தொடர்ந்து இந்த பகுதியில் மட்டும் எண்ணெய் படிந்துள்ள பகுதிகளில் எல்லா வீடுகளுக்குள்ளும் மழைநீர் தேங்கியிருந்த காட்சிகள் பார்க்க முடிஞ்சது. இதனைத் தொடர்ந்து இங்கே இந்த தனியார் நிறுவனமானது எண்ணெய் கழிவுகளை அகற்றினால் ஒரு ட்ரம்முக்கு 1000 ரூபாய் தருவதாக இங்கே இருக்கக்கூடிய மீனவர் மக்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு பேரல், ஒரு ஜெக்கு, ஒரு புனல் ஆகியவற்றை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே போய் அந்த கொசஸ்தலை ஆற்று முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவுகளையும் அகற்றக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டிருந்தார். அவர் கூறியிருந்தது போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை முற்றிலுமாக அகற்றி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட இயல்பு வாழ்க்கை திரும்பும் எனவும் கூறியிருந்தாங்க. நேற்றைய தினம் வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட படகுகள் மூலியமாக 450 மீனவ மக்கள் வந்து முகத்துவாரத்திற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவுகளை அகற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் கூடுதலாக 50 கப்பல்கள், 50 படகுகள் மூலியமாக முகத்துவாரத்திற்கு சென்று 600க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் அந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றி வந்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். இப்போ மாலை 5 மணிக்கு மேல் கடலுக்குள்ள செல்ல முடியாது, காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதனால் இந்த வேலை என்பது காலை 9 மணிக்கு மேல் தொடரும் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த எண்ணெய் கழிவுகள் மூலமாக இந்த பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருந்தாங்க, இவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருந்தது என்பதை பற்றி இங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டு தரலாம். சார், இப்போ இங்கே எண்ணெய் கழிவுகள் திறந்து விட்டுட்டாங்க, இதன் மூலியமா உங்களோட இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருந்தது?
நாங்கள் இந்த மழை வெள்ள பாதிப்பு, மழை வந்ததுனால வெள்ளம் அதிகமாக வந்ததுனால மழை பாதிப்பு அதிகமாக வந்து, சரி மழை அதிகமாக வந்ததுனால தண்ணி அதிகமாக வருது. தண்ணி அதிகமாக வந்ததுனால அந்த மழை வெள்ளத்தில் வந்து ஏரிங்க திறந்து விட்றப்ப என்ன பண்ணியிருக்காங்க, எப்போவுமே எங்களுக்கு வந்து இந்த பக்கத்தில் நிறைய ஆயில் கம்பெனிங்க நிறைய இருக்குது. சிபிசிஎல், கல்ப்பு, இந்த மாதிரி ஒரு 7-8 இந்தியன் ஆயிலு, நிறைய ஆயிலுங்க மணலி பக்கம் நிறைய கம்பெனிங்க தான் இருக்குது. ஒரு 8-9 கம்பெனிங்க இருக்குது. அந்த கம்பெனிலேருந்து வர்ற ஆயிலுங்களே இந்த மழை டைமில் வருடா வருடம் கொஞ்சம் கொஞ்சம் தன்னுடைய கழிவுகளை அதிகமான தண்ணிங்க வர்றப்ப என்ன பண்ணுவாங்க, தண்ணி திறந்து விட்ற பழக்கம் உண்டு. ஆனால் இந்த முறை தண்ணிங்க திறந்து விட்றப்ப தண்ணி அதிகமாக வரதை வச்சு இந்த ஏரி திறந்து விட்டாங்க. புழல் ஏரிங்கிற ஏரி நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. நம்மளை எங்கள் ஊருக்கு அருகே 20 கிராமத்துக்கு தள்ளி பக்கத்தில் ஒரு புழல் ஏரி இருக்குது. அதிலேருந்து வந்து அதிகப்படியான நீர் அங்கே வந்து சேரவும் அதை திறந்து விட்டதுனால அந்த தண்ணியாகப்பட்டது அவங்க கம்பெனிக்கார் திறந்து விட்ட ஆயிலோட சேர்த்து ஊர் உள்ள வெள்ளமாக பிறண்டு போயிடுச்சு. அது வெள்ளமாக பிறண்டு போனதுனால இந்த ஊரில் இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளுங்கெல்லாம் மொத்த பொருளுங்க ஒவ்வொருத்தர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய்க்கு உண்டான பொருளுங்க வீட்டு சேதம் ஆயிடுது. கட்டல், பீருவா உட்பட பெட்டு, ஒரு துணி, பசங்க படிக்க வேண்டிய புக்கு, ஒரு ஆதார் கார்டு, ஒரு எல்லா அரசாங்கத்தில் என்னென்ன நம்ம வாங்கி வச்சுருக்கோம் அரசாங்க பொருள் அத்தனையுமே போயிருக்கு. அது இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு ஏழை மக்கள் எல்லாம் இந்த பகுதியில் வலிக்கிற வடசென்னையில் கடைசி பகுதியில் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே மீன் பிடிச்சாதான் வாழ்வாதாரம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த இந்த அலை இந்த தண்ணி அதிகமாக வந்ததுனால அந்த அதிகமாக வந்த தண்ணியில் ஆயில் அதிகமாக வந்து ஆயிலோட கலந்து நீரோட வந்ததுனால வீட்டுங்களில் இருக்கிற பொருள் எல்லாமே நாசமாக போனதுனால எங்கள் வாழ்வாதாரமே மூழ்கி போச்சு. சரி, காற்று மழை புயல் அடிச்சுட்டு அப்போ தான் நாங்கள் வலை தள்ளலாம், எல்லாம் கடலுக்கு போகலாம், மீன் பிடிக்க போகலான்னு கிளம்புறாங்க. அதுக்கு மறுநாள் தான் ஆயில் அதிகப்படியான வந்து யாருமே போட்டில் ஏற முடியாத அளவு ஏறி போட்டில் நிற்க முடியாது. மோசம் கால் வச்சா அந்த ஆயில் வந்து வலிக்கு கீழே விழுந்துடும். முதல்ல
உங்களோட இயல்பு வாழ்க்கைன்றது மீன்பிடி தொழிலாக இருக்குது.
ஆமாம்,
அப்படின்னா இந்த பகுதியில் வந்த எண்ணெய் கழிவுகளால் எந்த அளவுக்கு மீன்பிடி தொழில் வந்து பாதிப்புக்குள்ளாக இருக்குது?
இந்த ஆயில் வந்து வந்ததுனால இந்த மீன்பிடி தொழில், மீன் எந்த மீனுமே சரி, எறா, நண்டு மீன், மொத்த மீனுமே இந்த கழிவால் எல்லா மீனுமே செத்து போயிடும். எங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு மூணு மாதம் வந்து கவர்மெண்ட்டே வந்து விடுமுறை கொடுப்பாங்க. மீனவர்களுக்குன்னு தனியாக ஒரு விடுமுறை கொடுத்து அதுக்கு உண்டான நிவாரணம் கொடுப்பாங்க வருஷம் வருஷம். அந்த 3 வருஷம் அந்த 3 மாதத்துக்கு வர்ற நிவாரணங்கிறது அந்த மீனுங்க வந்து குஞ்சு போட்டு பொரித்து பெருசாக வளர்ந்து அதுக்கப்புறம் 3 மாதம் பொறுத்து நாங்கள் மீனவர் போய் அதை பிடிச்சி நாங்கள் சம்பாரித்து காலம் தள்ளிக்கிருந்தோம். இப்போ இந்த ஆயில் வந்ததுனால 3 மாதத்துக்கு உண்டான மீன் இல்லை, இப்போ 6 மாதத்துக்கும் அந்த மீன் செத்து போச்சு. மொத்த மீனுமே செத்து மிதந்து போச்சு, எல்லா மீனுமே கிடையாது. இன்றைக்கி ஆற்றுலேருந்து ஆற்று வழியாக போய் கடலில் போய் குஞ்சு பொரிச்சு நிற்கிற மொத்த மீனும் செத்து போனதுனால எங்களுக்கு இனிமேல் நாங்கள் மீனை பிடிக்கணும்னா இன்னும் 6 மாதம் ஆகும் அந்த மீன் வளர்ந்து. இப்போ மிச்சம் மீதி இருக்கிற ஆயில் கூட, இப்போ இருக்கிற மீனை கூட, கொஞ்சம் இருக்கிற மீனை கூட இந்த டைமில் நாங்கள் போய் பிடிச்சின்னு வந்தால் கூட மிச்சம் செத்து போன மீன் போக மீதி இருக்கிற மீன் போய் பிடிச்சா கூட அந்த மீன் ஃபுல்லாக ஆயிலால் யாருமே சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கும். பழவேற்காடு பிடிச்சி காசிமேடு வரல அந்த மீனை யாருமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாத மீனை நாங்கள் போய் பிடிச்சோம் புரோஜனம் இல்லை. அதனால் இந்த ஆயில் வந்ததுனால மீன் குஞ்சு மொத்தமாக செத்து போனதுனால எங்களுடைய மீனவர்களுடைய குறைஞ்சபட்சம் ஒரு 20 கிராமத்தில் 8 கிராமத்தில் 20,000 மீனவர்கள் வசிக்கிறோம். 20,000 மீனவருடைய வாழ்வாதாரமும் இந்த ஆயில் வந்ததுனால கெட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டமான நிலைமையில மீனவர்கள் வாழ்ந்து நிற்கிறோம். அது இல்லாத பத்தாக்குறைக்கு இந்த ஆற்று பக்கம் வர முடியல. இப்போது நீங்கள் வரீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நம்ம மாநில உள்துறை செயலாளர் வந்தார் மெயின். இன்றைக்கி எங்கள் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அதனால் அவர் பார்த்துட்டு போனதுனால எங்கள் பகுதிக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தொற்று நோய், அந்த ஆயிலால் தொற்று நோய், ஒரு கண் எரிச்சல் உட்பட இங்கே நீங்கள் நின்றுட்டு போனால் உங்களுக்கு கூட வந்தாலும் வரும். எங்களுக்கு வந்து கண் எரிச்சல், காலில் பட்டால் ஒரு நாளைக்கு அது எதை போட்டாலும் கழுவுனா போகாது அந்த ஆயில். ஏன்னா இது சாதாரண ஆயில் கிடையாது, சேர்த்து வச்ச கெட்டு போன ஆயிலுங்க அது. அதனால் எங்களுக்கு எவ்வளோ உடம்புல உபாதை வருங்கிறது உடனே தெரியாது. ஒரு இது அப்படியே ரத்தத்தில் கலக்க கலக்க இன்றைக்கி தான் காலம்புள்ள உலகத்தில் முழுவதும் கண்ட கண்ட வியாதி வருது, கண்ட கண்ட கிருமி வர்றதுனால ஏற்கனவே பாதிக்கப்படுறோம் நாங்கள். அது இல்லாமல் இன்றைக்கி இந்த ஆயில் வந்து நீங்கள் இன்னும் நாங்கள் ஒரு 6 மாதம் பாதிக்கப்பட்டு நாங்கள் எங்கள் வாழ்வாதாரம் எப்போ தான் எங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும்னு தெரியாத அளவு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அதாவது இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோட அன்றாட வேலை என்பது இங்கே இருக்கக்கூடிய கடலுக்கு சென்று மீன் பிடிப்பது தான். இந்த எண்ணெய் கழிவுகள்னால தொடர்ந்து 3 வருடங்களுக்கு இங்கே மீன்பிடி தொழில் என்பது சற்று குறைவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் வந்து முற்றிலுமாக இந்த எண்ணெய் கழிவுகளால் அழிந்ததுனால.
பாவேந்தர், உங்களுடைய கள நிலவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.